வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிறதான இட்லி மாவை இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க. இதோட ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துட்டு ஒரு துண்டு இஞ்சி அந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய் இதோட சேர்த்துருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை அந்த மாதிரி நறுக்கி ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரி கலந்துக்கோங்க. இதில் தண்ணியில் எதுவும் சேர்த்த வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதான அந்த இட்லி மாவுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அதனால் நீங்கள் தண்ணி வேணும்னா கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதத்துக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாகவே ரெடி பண்ணிக்கோங்க. இதை ரெடி பண்ணிவிட்டு நம்ம அதை பொரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் வச்ச உடனே ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ண பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் சீக்கிரம் வெந்துட்டு உள்ளே வேகாமல் போயிடும். ஸோ நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக வெந்த உடனே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பிட்டு இது நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக பொரிஞ்சு வர டைமில் இதை நம்ம எடுத்துடலாம். இது நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது இதை நல்லா இருத்துட்டு எடுத்துக்கோங்க. இது evening snacks உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.